வரைக்கும் டோட்டலா வந்து 23,82,119 வாக்காளர்கள் இருக்காங்க. அதுல வந்து ஆண் வாக்காளர்கள் 11,80,000 சுமார், ஃபீமேல் வாக்காளர்கள் வந்து 12 லட்சம். அப்புறம் 18 to 19 வயசுல ஒரு 32,000 பேர் சுமார் வந்து இருக்காங்க. 85 வயதுக்கு மேற்பட்டவர்கள் சுமார் 25,000 பேர். பிடபிள்யூடி ஓட்டர்ஸ் அதாவது மாற்றுத்திறனாளிகள் ஒரு 7,850 வாக்காளர்கள் இருக்காங்க. டோட்டலா வந்து நம்ம ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி பொறுத்த வரைக்கும் 2437 போலிங் ஸ்டேஷன்ஸ் இருக்கு. அதுல வந்து பதற்றமான வாக்குச்சாவடிகள் என்று சொல்லிட்டு நாங்க வந்து கணக்கெடுத்தது 337 வாக்குச்சாவடிகள். இப்போ டோட்டலா வந்து வாக்காளர்கள் வந்து 31 வாக்காளர்கள் இருக்காங்க திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி பொறுத்த வரைக்கும். அதுல வந்து 30 பேர் வந்து மேல் கேண்டிடேட்ஸ் அண்ட் ஒருத்தங்க மட்டும் வந்து ஃபீமேல் கேண்டிடேட். இப்போ இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும் 10,534 பேர் வந்து இந்த தேர்தல் பணியில வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இந்த நாடாளுமன்ற தொகுதி பொறுத்த வரைக்கும் சிவிஜில் ஆப் மூலமா எங்களுக்கு வந்து இப்போது வரைக்கும் ஒரு 158 கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வந்திருந்திருக்கு. அண்ட் வந்து கண்ட்ரோல் ரூம்ல ஒரு 47 கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வந்திருக்கு. அதாவது டோட்டலா வந்து ஒரு 205 கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இது வரைக்கும் வந்து வந்திருக்கு. அந்த 205 கம்ப்ளைண்ட்டுமே வந்து ஃபுல்லா வந்து நாங்க அட்ரஸ் பண்ணிட்டோம். ஸோ எதுவுமே வந்து பெண்டிங்கா இல்லை. இப்போ சீஜர் ரிப்போர்ட்ஸ் அதாவது தேர்தல் அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் ஆக மொத்தம் வந்து ஒரு 4,77,00,000 சீஸ் பண்ணிருக்கோம் நாங்க வெவ்வேறு இடங்கள்ல. அண்ட் வந்து கோல்டு பொறுத்த வரைக்கும் 1425 kg வந்து சீஸ் பண்ணிருக்கோம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து ஐடி ப்ராசஸ்லாம் வந்து பண்ணி அப்புறம் வந்து அவங்க நடைமுறைப்படி வந்து நாங்க ரிலீஸ் பண்ணிருக்கோம். இப்போ ப்ரீவியஸ் எலெக்ஷன் போலிங் பர்சன்டேஜ் அதாவது 2014 எலெக்ஷன்ல ஸ்ரீபெரும்புதூர்ல 66.21% வந்து ஓட்டு சதவீதம் வந்து இங்க இருந்திருக்கு. இப்போ 2019ல 62.44% வந்து ஓட்டிங் பர்சன்டேஜ் இருந்திருக்கு. இப்போ மீடியா பாஸ் வந்து இந்த அதாவது இந்த கவுண்டிங் சென்டர் அதெல்லாம் வந்து பாக்குறதுக்காக இஷ்யூ பண்ணிருக்கோம். 97 மீடியா பாஸ் வந்து நாங்க இஷ்யூ பண்ணிருக்கோம். இந்த இவிஎம்ஸ் வந்து டோட்டலா நாங்க வந்து இந்த நாடாளுமன்ற தொகுதியில வந்து பயன்படுத்தக்கூடியது வந்து பேலட் யூனிட்ஸ் 5832 டோட்டலா வந்து பேலட் யூனிட்ஸ். கண்ட்ரோல் யூனிட்ஸ் வந்து நாங்க பயன்படுத்த போறது 2924. அப்புறம் விவிபேட் நாங்க பயன்படுத்தக்கூடியது 3167. ஸோ வந்து டோட்டலா வந்து பெல் இன்ஜினியர்ஸ் அதாவது இந்த விவிபேட் தயாரிக்கிற மிஷின்ஸ் அப்புறம் இந்த மிஷின் தயாரிக்கிற இன்ஜினியர்ஸ் வந்து டோட்டலா 12 பேர் வந்து இருக்காங்க இந்த தொகுதியில. எங்கேயாவது ஏதாவது இஷ்யூ இருந்ததுன்னா உடனே வந்து இவங்க சார்ட் அவுட் பண்ணிடுவாங்க. இந்த வெப் காஸ்டிங் 1586 பூத்ல அதாவது ஆக மொத்தம் வந்து ஒரு 65% பூத்ஸ்ல வந்து இந்த வெப் காஸ்டிங் வந்து நாங்க வந்து செயல்முறைப்படுத்திருக்கோம். ஸோ நாங்க கண்டினியூஸா வந்து மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம் இந்த எலெக்ஷன் பத்தி.
இப்போ டோட்டலா வந்து வாக்காளர்கள் வந்து 13 ஆவணங்கள் பயன்படுத்தி ஓட்டு வந்து செலுத்தலாம். முதல்ல வந்து வாக்காளர் அடையாள அட்டை, எபிக் கார்டு, அது மூலமா வந்து செலுத்தலாம். ரெண்டாவது ஆதார் அட்டை, மூன்றாவது மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்ட பணி அட்டை, நரேகா அட்டை மூலமாக வந்து வாக்கு செலுத்தலாம். நாலாவதாக வந்து வங்கி புகைப்படத்திற்குரிய அடையாள அட்டை, அப்புறம் மருத்துவ காப்பீடு ஸ்மார்ட் கார்டு, ஓட்டுநர் உரிமம், வருமான வரி பேன் கார்டு, தேசிய மக்கள் தொகை பதிவேடுக்கு வழங்கப்படும் smart card, passport, pension document, service IDs, official ID, ஒரு யூனிக் டிசபிலிட்டி ஐடி கார்டு. அது மொத்தம் வந்து 13 ஐடி டாக்குமெண்ட்ஸ் மூலமா வந்து வாக்காளர்கள் வந்து ஓட்டு செலுத்தலாம். ஸோ இது எல்லாமே வந்து பல அரேஞ்ச்மெண்ட்ஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம். எல்லா இடத்துலயுமே வந்து சிறப்பாக அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து எல்லா வாக்குச்சாவடிகளுக்கும் வந்து இந்த மெஷின்ஸ் எல்லாத்தையுமே அனுப்பிச்சிட்டு இருக்கோம். பணியாளர்கள் வந்து இந்த பணியில வந்து தீவிரமாக ஈடுபட்டு கொண்டுள்ளார்கள். அனைத்து ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி பொறுத்த வரைக்கும் அனைத்து பூத்துக்குமே வந்து இன்னைக்கு வந்து நாங்க அனுப்பிச்சிருவோம். எல்லா பூத்லயுமே வந்து எல்லா அஷ்யூர்ட் மினிமம் ஃபெசிலிட்டிஸ், அதாவது இந்த கழிப்பறை வசதிகள் மற்றும் வந்து ஃபேன், லைட் எல்லாமே வந்து கரெக்டான முறையில வந்து பராமரிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ இன்றைக்கு வந்து போலிங் பர்சனல் அந்த ஒவ்வொரு வாக்குச்சாவடிகள் அலுவலர்களும் வந்து ஆர்டர்ஸ் கொடுத்து ஒவ்வொரு பூத்துக்கும் வந்து ரீச் பண்ண நாங்க சொல்லியிருக்கோம். கண்டினியூஸா மானிட்டர் பண்ணிருக்கோம். எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸுமே வந்து கரெக்டா இருக்கு. நாளைக்கு சிறப்பான முறையில 7 மணிக்கு வந்து ஓட்டிங் ஆரம்பிக்கும். எல்லாருமே நான் இப்ப சொன்ன அந்த 13 டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் பயன்படுத்தி வாக்காளர்கள் அனைவருமே 100% வாக்களிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க தமிழக அரசு 100% வாக்கு அளிக்க வேண்டும் நீங்க அதிக பிரச்சாரம் பண்ணிருந்தீங்க, நிறைய விளம்பரம் பண்ணீங்க.
நம்ம தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில
ஆனா இந்த பூத் ஸ்லிப் வீடுகளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பூத் ஸ்லிப் பெரும்பான்மையாக போய் சேரணும்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார்.
அதாவது இன்றைக்கு காலையில கூட வந்து சில இடங்கள்ல பூத் ஸ்லிப்ஸ் வந்து ஒன்று ரெண்டு இடங்கள்ல வந்து வரலன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை வந்து உடனே அலுவலர்களை வந்து அனுப்பிச்சு அந்த ஏரியால பூத் ஸ்லிப்ஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றது வந்து பணியை வந்து நாங்க உடனே பண்ண சொல்லிட்டோம். ஸோ வேறு சில இடங்கள்லயும் வந்து இப்போ நேற்றைக்கு முந்தாண்டு அதெல்லாம் அங்கெல்லாம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்திருக்கோம். ஸோ மேக்ஸிமம் வந்து இப்போ டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம். வேற ஒரு சில இடங்கள்ல இப்போ கம்ப்ளைண்ட் இருந்தாலும் இப்போ வந்து எங்களுக்கு தெரியப்படுத்தினா உடனே வந்து நாங்க அனுப்பிச்சு நாங்க வந்து கொடுக்க சொல்லிடுவோம்.
வாக்குப்பதிவு இதுல இருந்த அதிகாரிகள் அவங்க முறையாக நம்ம வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்கோமா? ஏன்னா கடந்த எலெக்ஷன்லாம் வந்து அந்த அதிகாரிகளுக்கு அதை ஆப்ரேட் பண்றதுக்கான எந்த இதுவும் தெரிய மாட்டேங்குது.
இல்ல, இந்த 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 தடவை வந்து சிறப்பான முறையில வந்து நாங்க ட்ரைனிங் கொடுத்திருக்கோம்.
அவங்களுக்கு ட்ரைனிங்
3 ட்ரைனிங் கிளாஸ் வந்து நாங்க நடத்திருக்கோம். அண்ட் வெவ்வேறு கட்டங்கள்ல 3 வாரத்துக்கு முன்னாடி இந்த ட்ரைனிங் கிளாஸ் எல்லாம் ஆரம்பிச்சு சிறப்பான முறையில வீடியோ எல்லாம் தயாரிச்சு எப்படி வந்து ஆக்சுவலா மிஷின்ஸ் ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த வீடியோ மூலமா செயல்முறை விளக்கமே வந்து நாங்க கொடுத்துருக்கோம். அதனால இந்த தடவை வந்து கண்டிப்பா எந்த இடத்துலயுமே எந்த ப்ராப்ளமும் வராது.
சார், பதட்டமான வாக்குச்சாவடிகள் எவ்வளவு கண்டறியப்பட்டிருக்கு சார்?
பதற்றமான வாக்குப்பதிவுல என்னென்ன நடவடிக்கை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கோம்?
இப்ப பதற்றமான வாக்குச்சாவடிகள் வந்து ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி பொறுத்த வரைக்கும் 337. இந்த எல்லா தொகுதி இந்த எல்லா பதற்றமான வாக்குச்சாவடிகளும் வெப்காஸ்டிங் வசதி வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அப்புறம் வந்து CAPF, அதாவது மத்திய ரிசர்வ் படையினர் வந்து இந்த எல்லா ஏரியாஸ்லயுமே வந்து ஸ்டேஷன் பண்ணிருக்கோம். சோ இவங்களும் வந்து தீவிரமா வந்து இந்த வாக்குச்சாவடிகள் வந்து கண்காணிச்சிட்டு இருக்காங்க. போலீஸ் காவல்துறையும் வந்து இந்த எல்லா வாக்குச்சாவடிகளையும் வந்து ஸ்டேஷன் பண்ணிருக்கோம். அவங்களும் வந்து தீவிரமா பார்த்துட்டு இருக்காங்க.
மத்திய ரிசர்வ் படை ஏதாவது எங்கெங்கெல்லாம் முக்கியமாக மத்திய ரிசர்வ் படை பாதுகாப்பு எங்கேயா போட்டுருக்கீங்களா?
மத்திய ரிசர்வ் படை வந்து ரூல்ஸ் படி இந்த பதற்றமான வாக்குச்சாவடிகள்ல வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த எல்லா பதற்றமான வாக்குச்சாவடிகளும் மத்திய ரிசர்வ் படை வந்து நாங்க வந்து போஸ்ட்.
சரி, தேர்தலில் வந்து வேற ஏதாவது விதிமீறல் ஏதாவது பண்றவங்களுக்கு ஏதாவது எச்சரிக்கை ஏதாவது?
இப்ப அதாவது நேற்றைக்கு 6 மணிக்கு வந்து இந்த பிரச்சாரம்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதற்கு மேல பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா வந்து நாங்க எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். அதுபடி வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் வந்து நம்ம தலைமை தேர்தல் அதிகாரியும் வந்து பல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த 72 மணி நேரத்துக்கு முன்னாடி சில ரூல்ஸ்லாம் வந்து இருக்கு. அதுபடி நான் வந்து நாங்க கட்சியினருக்கும் வந்து மீட்டிங் போட்டு என்னென்ன ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அதுபடி வந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வராங்க.
வாக்குப்பதிவு மையத்துல
வெயில் அதிகமா இருக்கிறதுனால மாலை நேரங்கள்ல தான் அதிக அளவு வாக்காளர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த டைம் முடியறதுக்குள்ள வரதுக்கும் நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கிறதுனால அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது என்ன பண்ண முடியும்? இந்த மாலையில அதிக கூட்டம் வருன்ற மாதிரி எதிர்பார்க்கிறேன்.
வெயில் வந்து ஜாஸ்தியா இருக்கிறதுனால தான் வந்து பல இடங்கள்ல அந்த உள்ளாட்சி மூலமா அந்த ஷாமியானா மற்றும் வந்து ட்ரிங்கிங் வாட்டர் வசதி, குடிநீர் வசதி, அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து அசிஸ்ட் பண்றதுக்கு வாலண்டியர்ஸ், அப்புறம் வந்து ஃபேன் வசதி எல்லாமே எல்லா இடத்தையும் வந்து சிறப்பாக வந்து ஏற்படுத்தி வச்சிருக்கோம். எங்களுக்கு நாங்க ஏற்கனவே வந்து கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியா இருக்கும், அதனால வந்து வாக்கு பதிவும் எண்ணிக்கை வந்து குறைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்க பிளான் பண்ணணும். ஸோ அதுபடி வந்து எல்லா இடத்துலயுமே அந்த வசதி ஏற்படுத்திருக்கோம். ஸோ வாக்காளர்கள் சிரமம் இல்லாம வந்து நல்லபடியா ஓட்டு போடலாம்.
இந்த மாலை நேரத்துல அதிக அளவு கூட்டம் வரும் பொழுது முன்னாடி தேர்தலாம் டோக்கன் மாதிரி கொடுப்பாங்க, அவங்க வெயிட் பண்ண வைப்பாங்க.
வாக்குப்பதிவு மையத்துல.
அந்த மாதிரி ஏதாவது சிஸ்டம் பண்ண போறீங்க?
கண்டிப்பா இந்த தடவை வந்து அந்த சிஸ்டம் இருக்கு. 6 மணிக்கு முன்னாடி, அதாவது அந்த எண்டிங் டைம்க்கு முன்னாடி வந்துட்டாங்க அப்படின்னா, அண்ட் வந்து சில இடங்கள்ல ரொம்ப கூட்டமா இருக்குன்னா அந்த டோக்கன் சிஸ்டம் வந்து நான் இந்த தடவை வந்து அறிமுகம் இந்த தடவை நாங்க செயல்படுத்திருக்கோம். ஸோ அந்த டோக்கன் பயன்படுத்தி எல்லாருமே வந்து விட்டு போகாம கண்டிப்பா ஓட்டு போடலாம்.
வாக்காளர்கள் நீங்க சொல்லுகிற வேண்டுகோள் என்ன? நாளைக்கு தேர்தல் நடக்குது, ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி வாக்காளர்கள் தேர்தல் அதிகாரியா உங்களோட வேண்டுகோள் என்ன?
தேர்தல் அதிகாரியா வந்து கண்டிப்பா எல்லாருமே 100% வாக்கு போடணும்னு சொல்லிட்டு நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன். பல இடங்கள்ல வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சியெல்லாம் வந்து நடத்திருக்கோம். இங்க சென்னை சுற்றி, அப்புறம் வந்து செங்கல்பட்டு மாவட்டம் முழுக்க இந்த பணியை பொறுத்த வரைக்கும் வந்து சுமார் 12,000 பேர், நான் சொன்ன மாதிரி வந்து பல பேர் வந்து வேலை செஞ்சு பல கட்டங்கள்ல வந்து வேலை செஞ்சு இந்த ஏற்பாடுகள்லாம் செஞ்சிருக்காங்க. அதனால வந்து இது ஒரு பெரிய பணி. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஜனநாயக கடமை. எல்லாருமே வந்து கண்டிப்பா ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கொள்கிறேன்.